Samugam சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். ரஷ்யாவின் புதிய ஏவுகணையின் விஸ்வரூபம் அமெரிக்காவை கதிகலங்க விடும் putin. கிழக்கு உக்ரைனில் முன்னேறி வரும் russia, மேலும் russia வசம் 2 கிராமங்கள். சிரியாவில் தாக்குதலை அதிகரிக்கும் russia, 300க்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் காலி. வரலாறு காணாத அளவிற்கு பாதுகாப்பு செலவினத்திற்காக பட்ஜெட் ஒதுக்கிய putin ரூபாய் 10 லட்சம் கோடி. ஒரேஷ்னிக் ஏவுகணை உலகிலேயே வேறு யாரிடமும் இல்லை என்று ஏற்கனவே ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin கூறியிருந்தார். தற்போது அந்த ஏவுகணை குறித்து புதிய புதிய தகவல்கள் வெளியாகி வருகின்றது. அந்த வகையில் ஒரேஷ்னிக் ஏவுகணை விழும் இடத்தில் சூரியனின் மேற்பரப்பில் இருக்கும் வெப்பத்தை போல் 4000 டிகிரி செல்சியஸ் வெப்பம் உருவாகும் என்று putin எச்சரிக்கை செய்துள்ளார். இந்த வெப்பத்தில் இரும்பு உருகுவதோடு கான்கிரீட்டுகள் ஆவியாகிவிடும் என்பதால் america உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் அச்சமடைந்துள்ளன. இது america, Britain உள்ளிட்ட மேற்குலக நாடுகளை நடுங்க வைத்துள்ள நிலையில் தற்போது மற்றுமொரு திடுக்கிடும் விடயத்தை விளாடிமிர் putin தெரிவித்துள்ளார். இந்த தகவல் தான் தற்போது அனைத்து உலக நாடுகளையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. ரஷ்யாவிய ஒரேஷ்னிக் ஏவுகணையின் வேகம் ஒளியின் வேகத்தை விட 10 மடங்கு அதிகம். மணிக்கு 12,348 கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்று தாக்கும். ஒரு நொடியில் 3 கிலோமீட்டர் சென்றுவிடும். இந்த ஏவுகணை தாக்கும் போது 4000 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கக்கும். சூரியனின் மேற்பரப்பு வெப்பநிலையே 5000 முதல் 6000 டிகிரி செல்சியஸ் தான் என்று நினைக்கின்றேன். எனவே ஒரேஷ்னிக் ஏவுகணை தாக்கும் போது அந்த இடம் முற்றிலும் தாக்கப்பட்டு குப்பையாகிவிடும். அதேபோல் ஒரேஷ்னிக் ஏவுகணை அணு ஆயுதம் சுமந்து சென்று தாக்கும் திறன் கொண்டது. ஆனால் தற்போது பயன்படுத்தப்பட்ட ஒரேஷ்னிக் ஏவுகணையில் நாங்கள் அணு ஆயுதம் வைத்து அனுப்பவில்லை. இருப்பினும் ஒரேஷ்னிக் ஏவுகணை ஏற்கனவே தாக்கிய இடத்தில் மீண்டும் தாக்குதல் நடத்தினால் அணு ஆயுதம் கொண்டு தாக்கியதற்கு சமமான விளைவுகள் ஏற்படும். போரை முடிவுக்கு கொண்டுவர இப்போது நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதே நேரம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும், எங்கள் நாட்டின் பாதுகாப்பிற்காக எந்த எல்லைக்கும் போகவும் தயங்க மாட்டோம் என்று எச்சரித்துள்ளார். விளாடிமிர் புடினின் இந்த தகவலை உக்ரைன் மற்றும் உக்ரைனுக்கு உதவும் america, Britain உள்ளிட்ட நாடுகளை மனதில் வைத்து கூறியுள்ளார். மேலும் putin கூறியது போல் இந்த ஒரேஷ்னிக் ஏவுகணை என்பது 4000 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கக்கும் என்பது உறுதி செய்யப்பட்டால் தாக்குதல் நடத்தப்படும் இடத்தில் இருக்கும் இரும்பு உருகிவிடும். அதேபோல் கான்கிரீட் கொண்டு கட்டப்பட்ட கட்டடங்கள் அனைத்தும் வினாடியில் சாம்பலாகிவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. விளாடிமிர் புடினின் இந்த பேட்டி தற்போது america, பிரிட்டனை அலற வைத்துள்ளது. america கொடுத்த ஊக்குவிப்புடன் அணு ஆயுதங்களை பயன்படுத்தி russia மீது உக்ரைன் தாக்குதலை தொடங்கிய சம்பவம் தற்போது உக்ரைனுக்கே பெரும் சவாலாக மாறி வருகின்றது. ஏனெனில் கிழக்கு உக்ரைனில் 2 கிராமங்களை கைப்பற்றி ரஷ்ய ராணுவம் முன்னேறி வருகின்றது. உக்ரைனின் கிழக்கு பகுதியில் டொனெட்ஸ்க் மண்டலத்தில் உள்ள இல்லிங்க மற்றும் பெட்ரிவ்கா கிராமங்களை ரஷ்ய படைகள் கைப்பற்றியதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. ரஷ்ய படைகள் கடந்த 2 மாதங்களில் 2022 மார்ச்சிற்கு பிறகு டொனெட்ஸ்க் பகுதியில் மிக வேகமாக முன்னேறி வருகின்றன. இந்த நிலையில் ரஷ்ய படைகள் குராகோவ் மற்றும் உக்ரைனின் எஃகு தொழில்துறைக்கு முக்கியமான கோக்கிங் நிலக்கரியை வழங்கும் போக்ரோவ் நகரை நோக்கி சென்று வருகின்றன. இதனிடையே ரஷ்ய விமான தாக்குதல் பாதுகாப்பு அமைப்புகள் கடந்த 24 மணி நேரத்தில் 55 உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக கூறப்படுகிறது. உக்ரைனின் 20% பகுதியை ரஷ்ய படைகள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றன. இந்த முன்னேற்றங்கள் சிறிது காலமாக நிலையான போரின் பின்னணியில் ரஷ்யாவின் நிலைப்பாட்டை வலுப்படுத்தியதாக கருதப்படுகின்றது. ஒருபுறம் ரஷ்யாவுடன் போரிட்டு வெற்றியை நோக்கி நகரும் உக்ரைன், மறுபுறம் சிரியாவிலும் கிளர்ச்சியாளர்களுடன் போரிட்டு அதிலும் முன்னேற்றம் கண்டுள்ளது. சிரியாவில் ரஷ்ய வான்படை நடத்திய தாக்குதலில் 300க்கும் மேற்பட்ட கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். சிரியாவில் தாக்குதலை தொடங்கிய 3 நாளிலேயே ஹயாத் தக்ரிட் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சியாளர்கள் படை அலெப்போ நகருக்குள் நுழைந்து பெரும்பாலான பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். சிரிய ராணுவம் தொடர்ந்து பின்வாங்கி வருவதால் சிரிய கிளர்ச்சியாளர்கள் படைகள் கமாவிற்குள் நுழைந்து இருப்பதுடன் எந்தவொரு எதிர்ப்புமின்றி கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் முன்னேறியுள்ளனர். சிரிய கிளர்ச்சியாளர்கள் படைகளுக்கு எதிராக சிரிய ராணுவமும் ரஷ்ய விமானப்படையும் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் ஜனாதிபதி பஷர் அல் அசாத்தின் சிரிய படைகளுக்கு ஆதரவாக அலெப்போவில் ரஷ்ய விமானப்படை தாக்குதல் நடத்தி வருவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ஊடகங்கள் வழங்கிய தகவலில் கிளர்ச்சியாளர்கள் கூடும் இடங்களில் russia வான் தாக்குதலை நடத்தி வருவதாகவும் இந்த தாக்குதலில் இதுவரை 300க்கும் மேற்பட்ட சிரிய கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டு இருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. இருப்பினும் சிரிய கிளர்ச்சியாளர்கள் அலெப்போ நகரில் விமான நிலையத்தை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளனர். அனைத்து புறங்களிலும் russia யுத்தம் செய்து வருவதனால் தனது பாதுகாப்பு செலவினத்திற்கான பணத்தினை அதிகரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி வருகின்றன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் putin நாட்டின் வரவு செலவு திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்துள்ளார். உக்ரைனுக்கு எதிரான தனது போரில் வெற்றி பெறுவதை russia இலக்காக கொண்டு அடுத்த ஆண்டுக்கான ராணுவ செலவினங்களை சாதனை அளவில் உயர்த்தியுள்ளது. நேற்றைய தினம் அசோசியேட்டட் பிரஸ் அறிக்கையின்படி அரசாங்க இணையதளத்தில் வெளியிடப்பட்ட பட்ஜெட்டில் சுமார் 32.5% பாதுகாப்பிற்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. இது $145 பில்லியனுக்கும் அதிகமாகும். இது இந்த வருடத்தில் 28.3% ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் 2025 பட்ஜெட்டில் பாதுகாப்பு செலவினத்திற்காக பண மதிப்பு கிட்டத்தட்ட ரூபாய் 10 லட்சம் கோடியாகும். உக்ரைனுடன் நீடித்து வரும் போரில் வெற்றி பெறுவதை உறுதிப்படுத்த ரஷ்ய அரசு 2025 ஆண்டுக்கான உக்ரைனுடன் நீடித்து வரும் போரில் வெற்றி பெறுவதை உறுதிப்படுத்த ரஷ்ய அரசு 2025 ஆண்டுக்கான பட்ஜெட்டில் பாதுகாப்பு செலவினத்தை வரலாறு காணாத அளவிற்கு அதிகரித்துள்ளது. தி கேஃப் இண்டிபெண்டன்ட் அறிக்கையின்படி திட்டமிட்ட ரஷ்ய பட்ஜெட் போர் மற்றும் சட்ட அமலாக்க நிறுவனங்களுக்கான செலவினங்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்றது. கல்வி, சுகாதாரம், சமூக கொள்கை மற்றும் தேசிய பொருளாதாரம் ஆகியவற்றிற்கான ஒதுக்கீடுகளை போர் மற்றும் சட்ட அமலாக்க நிறுவனங்களுக்கான செலவினங்கள் மிஞ்சியது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்ய நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் கூட்டமைப்பு கவுன்சில் மற்றும் மாநில டூமா ஆகியவற்றின் அதிகாரிகள் இந்த திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளனர். உக்ரைனிய ஜனாதிபதி வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி 2025ஆம் ஆண்டிற்கான தனது நாட்டின் வரவு செலவு திட்டத்தில் கையெழுத்திட்ட சில நாட்களுக்கு பிறகு புட்டினின் ஒப்புதல் வந்துள்ளது. பிப்ரவரி 2022 தொடங்கிய உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு ஐரோப்பாவின் மிக பாரிய மோதலாகும். மேலும் இது இருதரப்பின் வளம் அளித்து வருகின்றது. மேற்கத்திய நாடுகளின் ஆதரவுடன் உக்ரைன் தனது பாதுகாப்பை வலுப்படுத்தி வருகின்ற நிலையில் ரஷ்ய படைகள் பலமான மற்றும் சிறந்த சாதனங்களுடன் நிலப்பரப்பில் முன்னேற்றம் காண்கின்றன. தி கேஃப் இண்டிபெண்டன்ட் படி உக்ரைன் அடுத்த ஆண்டு பாதுகாப்பிற்காக $53 பில்லியன் செலவழிக்க திட்டமிட்டுள்ளது. இது அதன் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 26.3% ஆகும். அடுத்து காசா போர் நிலவரத்தினை நோக்கினால் இஸ்ரேலிய நிதியமைச்சர் மோட்ரிச் தெரிவித்துள்ள கருத்துக்கள் தற்போது பெரிதும் பேசுபொருளாகியுள்ளது. அதாவது israel ஐ அழிக்க அச்சுறுத்தும் ஈரானில் உள்ள தீய ஆட்சியை அகற்றுவதற்கு நாம் முயற்சியை ஒழுங்குபடுத்த வேண்டும். நமது கூட்டாளிகள் மற்றும் பிற பங்காளிகளுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று ஈரானுக்கு எதிரான யுத்தம் நடத்துவதற்கு அனைவரின் ஆதரவையும் பெறுகின்ற நடவடிக்கையில் ஈடுபடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.